Dinamalar Anmeegam YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பொதுவாக ஆயுர்வேதம் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ முறையாக, ஒரு நோய் வந்த பிறகு குணப்படுத்தக்கூடிய வழிமுறையாகத்தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் ஆயுர்வேதம் தான் இந்த உலகத்திலேயே முதல் முறையாக ப்ரிவென்டிவ் ஹெல்த்னு சொல்லக்கூடிய நோயற்ற வாழ்க்கைக்கு நாம் செய்ய வேண்டிய வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்த மருத்துவ முறைன்னு சொல்லலாம். வாழ்வியல் முறை தான். வெறும் மருத்துவம்ன்ற ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள ஆயுர்வேதத்தை நாம் அடைக்கவே முடியாது. இன்னைக்கு ஒரு மனிதன் பிறப்பதற்கு முன்பிருந்து கொண்டு வரக்கூடிய கர்மங்கள் கொண்டு தாய் தந்தை செய்த பாவ புண்ணியங்கள் எவ்வாறு ஒரு கருவோடு சேர்ந்து ஒரு குழந்தையாக ஒரு மனிதனாக உருவாகிறது அப்படிங்கிறதை கொண்டு ஜீவாத்மா பரமாத்மான்னு சொல்லக்கூடிய இறைவனை அடையக்கூடிய நிலையை நாம் எவ்வாறு அடைய முடியும் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு சீசன்னு சொல்லக்கூடிய நம்முடைய மாற்றங்கள், நம் உடம்பில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை எவ்வாறு சரி செய்ய வேண்டும்ங்கிறதை கொண்டு நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தாவரங்களுடைய மருத்துவ குணங்கள், உணவு முறையோட மருத்துவ குணங்கள், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, விஷமாக இருக்கக்கூடிய ஒரு தாவரமாக இருந்தாலும் அதை அமிர்தமாக மாற்றி எவ்வாறு சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற விஷயங்கள் வரை மனிதன் இந்த பிறவியில் மட்டுமல்ல எந்த பிறவியிலுமே எவ்வாறு இருந்தால் இறைநிலையை அடைய முடியுங்கிற வரை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் அறிவியல் தான் இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவம். ஒரு முட்டு வலிக்கு மருந்து சொல்றது, ஒரு இடுப்பு வலிக்கு மருந்து சொல்றது, ஒரு சளிக்கு மருந்து சொல்வது ஆயுர்வேத மருத்துவத்துடைய கோடியில் ஒரே ஒரு பகுதியை தவிர ஆயுர்வேத மருத்துவமும் இன்றைக்கு கடல் போலத்தான். இந்த பூமியில எவ்வாறு கடல் இருக்கோ அந்த மாதிரி பரந்து விரிந்திருக்கக்கூடிய கொள்கைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அறிவியல் சகாப்தம் தான் இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவம். ஆயுர்வேத மருத்துவம் ப்ரிவென்டிவ் மெடிசன் சொல்லக்கூடிய இன்றைக்கு நோயற்ற வாழ்க்கைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. இந்த அதிகமான முக்கியத்துவத்துல முதல் பகுதியாக நாம் பார்ப்பது என்ன தெரியுமா? இன்றைக்கு தினச்சரியைன்னு சொல்லக்கூடிய கர்மங்கள். அதாவது காலை எழுந்தவுடன் நாம் என்னென்னலாம் செஞ்சோம்னா நம்ம உடம்பு நல்லா இருக்கும், எந்த சீசனுக்கு என்னென்னலாம் செய்யலாம், மழை காலத்துக்கு என்ன பண்ணணும், குளிர் காலத்துக்கு என்ன பண்ணணும், நல்ல கோடை காலத்திற்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதை விட முக்கியமாக ஒரு மனிதனுடைய உடல் வாதம் பித்தம் கபமாக இருந்தால் அதை எவ்வாறு நாம் ஆரோக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும், காலநிலை மாறுபாடுகளின் போது பாதிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மருத்துவ முறை ஆயுர்வேத மருத்துவ முறை. இன்றைக்கு உலகத்திலேயே அறுவை சிகிச்சையை நமக்கு கற்றுக் கொடுத்த மருத்துவ முறை ஆயுர்வேதம் தான். என்ன அறுவை சிகிச்சையான்னு கேட்குறீங்களா? பிள்ளையாரோட தலை எப்படி மனித உடலும் யானை முகமாக மாறியது?
யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதனுடைய அன்றைக்கே ஹெட் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லக்கூடிய தலைமாற்று அறுவை சிகிச்சையை செய்தவர்கள் யார்? அஸ்வினி குமாரர்கள்னு சொல்லக்கூடிய தேவர்கள் தான். அவர் தான் ஆயுர்வேதத்துடைய தேவர்களாக நம்ம பார்க்கிறோம். இது வெறும் அங்க மட்டும் நிக்கல. இன்னைக்கு மகாபாரதம் எடுங்க. மகாபாரதத்துல திருதராஷ்டிரனுடைய மனைவி காந்தாரி, அவங்க பெற்றெடுத்தது வெறும் சதைப்பிண்டம் தான், குழந்தை கிடையாது. அந்த சதைப்பிண்டத்தை 101 குடுவைகள்ல போட்டு, அந்த 101 குடுவைகள்ல 100 ஆண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தைன்னு அந்த குழந்தையுடைய ஆனா பெண்ணான் முடிவு செய்து வளர வைத்து அந்த 100 குழந்தைகளுக்கும் டெஸ்ட் டியூப் பேபியை விட அதிகமாக இன்னைக்கு குளோனிங் முறையில் குழந்தையை உருவாக்கி கொடுத்த மருத்துவ முறை அது ஆயுர்வேத மருத்துவ முறை தான். வியாசர் செய்ததாக நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எழுதுறோம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கு காந்தியடிகள் இதை செய்தார் அதை செய்தார்னு சொல்லும்போது நமக்கு ஆமா இருக்கும் போல இருக்குன்னு தோணுது. 100 வருஷம் ஆன பிறகு ஓ ஒருவேளை இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது. அப்போ உண்மையான வரலாறு இதிகாசமாக மாறி கடைசியில் நம்ப முடியாத புராணமாக மாறி போறதை பார்க்கிறோம் இல்லையா? அப்படிதான் இன்றைக்கு ராமாயணமும் மகாபாரதமும் மிகப்பெரிய இதிகாச தொகுப்புகளாக இருந்தாலும் கூட அன்றைக்கு அவரவர் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நம்முடைய ஒரு ரெக்கார்டாக கிரியேட் பண்ணி வச்சக்கூடிய விஷயங்கள் தான் ராமாயணமும் மகாபாரதமும். ஆனால் இன்றைக்கு மூட நம்பிக்கையால் நம்ம என்ன சொல்றோம்னா இதெல்லாம் வந்து கதை, கட்டுக்கதை அப்படின்னு சொல்றோமே தவிர அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி நாம் யோசிப்பது கூட கிடையாது. இன்றைக்கு குளோனிங்கை பற்றி 21ஆம் நூற்றாண்டில் பேசி கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒரு யுகத்திற்கு முன்பே குளோனிங் செய்து வைத்திருந்த அந்த தலைமுறையை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்? இதுவும் ஆயுர்வேதம் தானே. அதே போல தசரதன் இறந்த போது அவருடைய உடல் தைலத்தில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது. பரதன் வரும் வரை அந்த உடல் வந்து பாதுகாக்கப்படுகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய முறையில உடலை பாதுகாக்க ஏதாவது வழிமுறைகள் இருக்கான்னு பார்த்தா இன்னைக்கெல்லாம் நம்ம சிம்பிளா ரெஃப்ரிஜரேட்டட் மார்ச்சுவரிக்குள்ள வச்சிடறோம். ஆனால் பரதன் வரும் வரை அந்த 3 நாட்கள் 5 நாட்கள் வரை அந்த உடல் பாதுகாக்கப்பட்டதுக்கு அதற்கு தேவையான மூலிகை ரசங்கள் இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஆயுர்வேதத்துடைய அடிப்படையாக சர்ஜரி இருக்கிறதையும் நீங்க பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு மாடர்ன் சர்ஜன் யாராவது உங்களுக்கு தெரியும்னா, இல்லை கூகுளில் போய் ஃபாதர் ஆஃப் சர்ஜரி அப்படின்னு போட்டிங்கன்னா ஆச்சாரியர் சுஸ்ருதர் அப்படிங்கிற அவருடைய பெயர் தான் வருவதை பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு உலகத்திலேயே முதல் முறையாக அறுவை சிகிச்சைக்கு தேவையான உபகரணங்களை பற்றியும், ஒவ்வொரு உபகரணமும் எவ்வளவு நீளம் இருக்க வேண்டும், எவ்வளவு அகலம் இருக்க வேண்டும், எவ்வளவு கூர்மை இருக்க வேண்டும், தோலில் இருக்கக்கூடிய கட்டிகளை எவ்வாறு நீக்குவது முதல் கொண்டு கண் புரை அறுவை சிகிச்சையும், இன்றைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்லக்கூடிய மூக்கில் இருக்கக்கூடிய மூக்கு மாற்று அறுவை சிகிச்சை வரை செய்து அதற்கான ப்ரொசீஜர்ஸை மிக அழகாக சொல்லியிருக்கக்கூடிய புத்தகம் தான் சுஸ்ருத சம்ஹிதைன்னு பேர்.
அன்றைக்கி ஆங்கிலேயர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஊருக்கு வந்த உடனே அடடா இங்கே இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கான்னு இதெல்லாம் கொண்டு போய் டிரான்ஸ்லேட் பண்ணி இன்றைக்கு மாடர்னுக்கு ஏற்ற மாதிரி சில மாற்றங்களை செய்து அவர்கள் கண்டுபிடித்ததாக இன்றைக்கு மார்தட்டி கொள்கிறார்களே தவிர, ஆனாலும் கூட அவர்களுடைய ஃபாதர் ஆஃப் இன் சர்ஜரி அப்படின்னு போடும்போது ஆச்சாரியருடைய சுஸ்ருதருடைய பெயர் தான் வரதை பார்க்கணும். அதே போல் இன்றைக்கு நீங்கள் பீடியாட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட், குழந்தைகளுக்கு வயிற்றில் இருக்கும்போது என்ன, அம்மா வயிற்றில் இருக்கும்போது என்ன நோய் ஏற்படலாம், குழந்தை பிறந்த உடனேயே ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, குழந்தைகளுக்கு முதல் மாதம், இரண்டாம் மாதம், அது மாதிரி 12 மாதம் வரை என்ன நோய்கள் ஏற்படலாம், 5 வயது வரை என்ன நோய் ஏற்படலாம், 12 வயது வரை ஆண் குழந்தைக்கு என்ன ஏற்படலாம், பெண் குழந்தைக்கு என்ன ஏற்படலாம்னு சொல்லியிருக்கக்கூடிய புத்தகம் தான் காஷ்யப சம்ஹிதா அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம். இது எதற்காக இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு வந்து மொத்த மாடர்ன் மெடிசனும் ஸ்பெஷாலிட்டியில் ரன் ஆகிறத நம்ம பார்க்குறோம். ஜென்ரல் மெடிசன் இருக்கும், சர்ஜரி இருக்கும், ENT இருக்கும், இப்போ வந்து பல்மனாலஜி, கார்டியாலஜின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் அந்த காலத்திலேயே ஆயுர்வேதத்தில் ரொம்ப அழகாக பிரித்து சொல்லியிருந்தாங்க. 8 டிபார்ட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அந்த 8 டிபார்ட்மெண்ட்டில் பியூட்டிஃபுல் டிபார்ட்மெண்ட் இன்றைக்கி தான் இங்கே மாடர்ன் மெடிசனில் பிரபலமாகுது. எது தெரியுமா? இந்த யூத் அண்ட் லாங்கிவிட்டி ப்ரோக்ராம்னு நிறைய ப்ரோக்ராம்ஸ் நீங்கள் ஆன்லைனில் பார்க்க முடியும். அதாவது நீங்கள் இளமையாக இருக்கிறதுக்கும் நீங்கள் 120 150 வயது வாழறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லக்கூடியது, அதை சொல்லி கொடுக்கக்கூடிய ஆயுர்வேதத்துடைய ஒரு சிறப்பு பிரிவு தான் ரசாயன மற்றும் வாஜீகரண சிகிச்சைன்னு சொல்லுவோம். அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை விட அதிகமாக மனிதனை ஆராய்ந்து சொல்லி கொடுத்த மருத்துவ முறை தான் ஆயுர்வேத மருத்துவ முறை. எதுக்காக இந்த இன்ட்ரோடக்ஷன் நான் கொடுக்குறேன்னா, இன்னைக்கு காலையில் 3 மணிக்கு எழுந்துருங்க, 4 மணிக்கு எழுந்துருங்கன்னு ஒரு தினச்சரியை சொன்னோன்னா எல்லாரும் சிரிப்பாங்க. என்ன சார் நீங்கள் காலையில், நாங்கள்லாம் 7 மணிக்கு எழுந்துக்கிறது இல்லை, 8 மணிக்கு எழுந்துக்கிறது இல்லைன்னே நிறைய பேர் இருக்கும். ஆனால் அதை எழுந்து கொள்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம புரிஞ்சு நம்ம வாழ்வியல் முறைகளை கொஞ்சம் மாற்றணும்னா, இன்னைக்கு வந்து சக்கரை நோயோ, புற்றுநோயோ, இதய நோயோ, இன்றைக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய மோசமான நோய்களோ இல்லாத ஒரு ஆரோக்கியத்தை நாம் அடைய முடியும். ஃபர்ஸ்ட், இன்றைக்கு காலையில் எத்தனை மணிக்கு நம்ம எழுந்துக்கணும்? நம்ம எல்லாம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 4:30 மணிக்கு எழுந்துக்கணும். 4:30 மணிக்கு நம்ம யாருக்கும் எழுந்துக்க முடியலன்னா 4:30லிருந்து 5:15 மணி வரை இருக்கக்கூடிய 3/4 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நம்மால் எழுந்து கொள்ள முடியுமா? நிச்சயமா எழுந்துக்கணும். இதுதான் தினச்சரியையுடைய முதல் பகுதி. இந்த மாதிரி எழுந்து கொள்ளும் போது நமக்கு என்ன ஆகும்? இதுல 4 பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். முதல் பெனிஃபிட் என்னன்னா, சூரிய ஒளியோடு ஒன்றி இருக்கக்கூடிய ஒளியோடு உங்க கண்கள் இருக்கிறதுனால பெரும்பாலும் கண்கள் சார்ந்த நோய்கள் உங்களுக்கு ஏற்படாது.
இரண்டாவது, காலையில் நீங்கள் எழுந்து கொள்ளக்கூடிய பழக்கத்தை வைத்து கொண்டீர்களேயானால் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய மூலாதார சக்கரத்திலிருந்து மணிப்பூரகம் வரை இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம்னு சொல்லக்கூடிய 3 சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்கள் உங்களுக்கு சீராகும். அப்போ என்ன ஆகும்? காலையில் எழுந்த 10 நிமிஷத்துலேயே உங்கள் காலை கடன் உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக வெளியில் போகும். அதே போல் காலையிலேயே உங்கள் காலை கடன்கள் முழுமையாக வெளியேறிச்சுன்னா உங்களுக்கு என்ன, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. உடனே நாளை காலையில் தூங்கி எழுந்துட்டு, சார் நான் 5 மணிக்கெலாம் எழுந்துட்டேன், எனக்கு இன்னும் 1 hour ஆச்சு மோஷன் போகலன்னு சொல்லாதீங்க. இதை தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாட்கள் நீங்கள் காலையில் குறைந்தது 5 மணிக்காவது எழுந்துக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்களேன். உங்களோட என்டையர் திங்கிங், உங்களோட என்டையர் டே ஸ்கெடியூலே மாறி போய் உங்களோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையை அதிகப்படுத்துறதை நம்ம பார்க்கலாம். குழந்தை 7 மணிக்கு ஸ்கூல் போகணும், நீங்கள் 5 மணிக்கு எழுப்பி பாருங்களேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு ஆக்டிவாக ஸ்கூலுக்கு ஓடுவாங்க. நீங்கள் 7 மணி ஸ்கூலுக்கு 6:30 மணிக்கு அவங்கள எழுப்புனீங்கன்னா எழுந்துக்கும் போதே பரபரப்பு, கிடுகிடுன்னு போகணும், டாய்லெட் போகணும், குளிக்கணும். ஒழுங்காக கூட குழந்தைகள் நிறைய பேர் குளிக்கிறது இல்லை. அப்போ எங்கே நம்மளுடைய பூஜைகளையும் கர்மாக்களையும் பண்ண முடியுது? அப்போ கிடுகிடுன்னு குளிக்கிறோம், குளிக்கலன்னு ஒன்றும் கிடையாது. அப்படியே ஒரு சட்டை யூனிஃபார்ம் போட்டு ஒரு பையன் மாட்டி அப்படியே கொண்டு போய் இல்லை வேனில் பிடிச்சி தள்ளி விட்டு வந்துடும். அப்போ காலங்காத்தால இவ்வளவு பெரிய மன அழுத்தத்தோடு ஒரு குழந்தை அந்த நாளை ஆரம்பிக்குதுன்னா அந்த நாள் பூரா அந்த குழந்தையுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இப்படி நீங்கள் வளர்க்கக்கூடிய குழந்தை 12 வருடம் 15 வருடம் படிப்பில் இந்த மாதிரி இருக்காருன்னா அவரோட வாழ்க்கையில வெற்றி எப்படிங்க கிடைக்கும்? இன்றைக்கு எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அறிவு சார்ந்த புத்திசாலித்தனம் சுத்தமாக இல்லாமல் போயிடும். இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய சவால். இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி மிகப்பெரிய முயற்சியாக இருக்க இன்றைக்கு காலையில் எழுந்து கொள்வதை நாம் வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். செகண்ட், இன்னைக்கு பிரஷ் பண்ணுறோம், தந்த தாவனம்னு சொல்கிறோம். நம்ம வாயில் இருக்கக்கூடிய பற்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை நன்றாக பல் துலக்கி வெளியேற்றணும். இன்னைக்கு யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நம்மள எத்தனை பேருக்கு சைனஸ் நோய் ஏன் ஏற்படுது? யாருக்குமே யோசிக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட் இனிப்பாக இருக்க வரையிலும் உங்களுக்கு சைனஸ் நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது ஒருத்தர் சைனஸ் நோய் இருக்கவங்க ஒரு மாதத்துக்கு இனிப்பு சுவை இருக்கக்கூடிய பேஸ்ட்டை அவாய்ட் பண்ணிட்டு காரம் மற்றும் துவர்ப்பு கசப்பு சுவை இருக்க ஒரு ஹெர்பல் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி பாருங்களேன். உங்கள் சைனஸ் ஸ்ட்ரெயிட்டாகவே 50% குறைஞ்சு போகிறத நம்ம பார்க்க முடியும். ஆயுர்வேத மருத்துவம் துவர்ப்பு, கசப்பு, லேசான காரம் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும்தான் பல் துலக்குவதற்கு உபயோகப்படுத்த சொல்லுது. பெஸ்ட் எது தெரியுமா? அடுப்பு கறி தான்.
நம்ம இந்தியர்கள் எப்படி முட்டாளாக இருக்கும்னு நான் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் வந்து ஒரு 40 வருடங்களுக்கு முன்பு டிவி அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த நியூஸ் முடிஞ்ச உடனே ஃபஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட்டாக அது வரும். ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு துளி கறி வைப்பாங்க, அடுப்பு கறியை வைப்பாங்க. இப்படி தட்டி விட்டு இப்படி பார்த்தா அது மேலே அந்த கருப்பாக அந்த ஒரு காயம் தெரியும். அப்போ உடனே ஒருத்தர் கேட்பார், அப்போ கறியை வச்சு பல் விளக்குனீன்னா உன் பல் எப்படி வெள்ளையாக இருக்கும்? உடனே ஒரு டூத் பவுடரோட படம் வரும். இதை யூஸ் பண்ணுங்க பாருங்க, இது வெள்ளையாக இருக்குது, நீங்கள் பல்ல விளக்குங்க வெள்ளையாக இருக்கும் அப்படிம்பாரு. நம்ம 40 வருஷம் சரி அவங்க சொன்னது உண்மை போல இருக்குன்னு பல் விளக்குறோம். இப்போ அதே கம்பெனி ஒரு டூத் பேஸ்ட்டை போடுறாங்க. உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா? உங்கள் டூத் பேஸ்ட்டை இதை போட்டு வளர்க்குங்க, இதில் எக்ஸ்ட்ரா கார்பன் பார்ட்டிகல்ஸ் இருக்குது, இது உங்கள் பற்களை ஆரோக்கியமாக்கும். இப்போ யாரும் வெள்ளையை பற்றி பேசுறதில்ல, ஆரோக்கியமாக்கும் அப்படிங்கிறாங்க. அதைத்தானே அன்னைக்கு வந்து அடுப்பு கறியை எடுத்து பல் விளக்கி உள்ளே இருக்கக்கூடிய கார்பன் மாலிகூல்ஸ் நம்ம பற்களையும் ஈறுகளையும் பாதுகாக்க நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட ட்ரெடிஷனை நம்ம லூஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய சிரமங்கள் வருது இல்லையா? இதை மாற்ற முடியுமான்னு பார்க்கணும். ஸோ இன்றைக்கி சைனஸ் நோயினால், ஆஸ்மா நோயினால் அவதிப்படக்கூடிய, ஹைப்பர் அசிடிட்டின்னு சொல்லக்கூடிய ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால அவதிப்படக்கூடிய நீங்கள் யாராவது இருக்கீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மட்டும் வழக்கமாக யூஸ் பண்ணுற இனிப்பு சுவை இருக்கக்கூடிய பேஸ்ட்டு, டூத் பவுடரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் இந்த இயற்கை மூலிகைகளாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொடிகளையோ நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களோட ஆஸ்மா, உங்களோட சைனசைட்டிஸ், உங்களோட ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஸ்ட்ரெயிட்டாகவே 50% எந்த மருந்தோட தேவை இல்லாமையும் குறையிறத பார்க்கலாம். முயற்சி செய்து பாருங்கள். இந்த மாதிரி நிறைய தினச்சரியைகளை சொல்லியிருக்கு. ஒவ்வொன்றா நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல எண்ணெய் குளியலுக்கு என்ன பயன், அதே போல் நம்ம ஆயில் புல்லிங்குன்னு சொல்லக்கூடிய இந்த எண்ணெயை வாயில் நிரப்புறதுனால என்ன பயன், கர்ணபூரணம்னு சொல்லக்கூடிய காதுக்கு எண்ணெய் விடுவதால் இருக்கக்கூடிய பயன் என்ன, நசியம்னு சொல்லக்கூடிய மூக்கில் சொட்டு மருந்து விடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் இல்லைங்கிறத இனிவரும் நிகழ்ச்சியில ஒன்றொன்றாய் நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.